இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கணும்னு தூதர்கள் அனுப்புறார். ரெண்டு பேர் மனிதர்கள் மாதிரி இறங்கி போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு நேராக லோத்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இந்த ஊர் ஜனெல்லாம் பார்க்குறானுங்க. அங்கே இருக்கிற பொல்லாத பாவம் நிறைந்த பிசாசு நிறைந்த மக்கள் பார்க்குறாங்க. இவங்க உள்ளே போயிட்டாங்க. சாயந்தர வேலையில் இவனுங்க எல்லாம் ஒன்று கூடி நேராக லோத்து வீட்டுக்கு வந்தாங்க. லோத்துவே கதவை தர. இந்த லோத்து உள்ளேருந்து சொல்கிறாரு, அப்பா இப்போ ஏன் கதவை திறக்க சொல்கிறீங்க? நான் கதவை பூட்டிட்டேன், நாங்கள் தூங்க போகிறோம். இல்லை இல்லை கதவை தர. உள்ள ரெண்டு பேர் வந்தாங்களா, அவங்கள வெளியே விடு. இல்லைப்பா அவங்க ஏன் ஆதரவில் வந்துக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணாதீங்க. டேய் பரதேசியே வந்தாலும் நீ நீ போய் இல்லாதெல்லாம் பேசுகிற, வெளியே அனுப்பு. அவ்வளோ வெறியில இருக்கிறானுங்க. லோத்து சொல்கிறாரு, இல்லை இல்லை என் ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்கள வெளியே விடுறேன், நீங்கள் என்னென்ன பண்ணிக்கோங்க. எவ்வளோ கொடுமைல. ஆனால் வெளியே இருக்கிற அந்த பிசாசு நிறைந்த மக்கள், பாவம் நிறைந்த மக்கள் என்ன சொல்றாங்க, எனக்கு உள்ள இருந்தானுங்க ரெண்டு பேர் ஆண்கள், அவனுங்களை வெளியே அனுப்பு. எவ்வளோ கொடூரமான பாவம்ல. அப்போ இந்த தூதர்கள் பார்த்துட்டே இருந்தாங்க. லோத்துவை பிடிச்சி ஓரம் தள்ளிட்டு நேராக போயிட்டு அவர்களுடைய கண்களை குருடாக்கினார்களாம். கண்ணு திறந்துதான் இருக்கு, ஆனா லோத்துவினுடைய வீட்டு வாசல் எங்க, வீடு எங்கன்னு தேடி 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 இரவெல்லாம் தேடி தேடி அழுத்து போய் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டானுங்களாம். நான் ஒரு விஷயம் சொல்றேன், இதுவரையில பிசாசு உங்க வீட்டை சுத்தி இருந்தான்ல, உங்க வீடு அவனுக்கு தெரிஞ்சதில்ல, உங்க வாசல் அவனுக்கு தெரிஞ்சதில்ல. இன்றையில இருந்து அவனுக்கு தெரியாது, தெரியாது, தெரியாது. பரிசுத்த ஆவியானவர் அவன் கண்ணை கட்ட போறாரு. அல்லேலூயா. உங்க வீட்டுல பிசாசுக்கு இனி இடமே இருக்காது. பரிசுத்த ஆவியானவர் தான் உள்ள இருக்க போறார். பரிசுத்த ஆவியானவர் தான் உள்ள உலாவ போறார். பரிசுத்த ஆவியானவர் தான் பலத்த காரியத்தை செய்ய போகிறார்.